கடகராசியை பொறுத்தவரையிலும் இதனால் வரையில் 10ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் வந்து இப்போ 11ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. இது வந்து ரொம்ப நல்ல இடம். 11ஆம் இடங்கிறது நினைத்ததெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக காணப்படும். இந்த 11ஆம் இடத்துக்கு இந்த குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பருவியா கடகராசிக்கு 3ஆம் பாவத்தையும், தன்னுடைய 7ஆம் பருவியா கடகராசிக்கு 5ஆம் பாவத்தையும், தன்னுடைய 9ஆம் பருவியா கடகராசிக்கு 7ஆம் இடத்தையும் பார்க்கிறார். சரிங்களா? இப்போ இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இந்த 11ஆம் இடத்துக்கு வர குரு பகவான் வந்து நினைத்தது நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். அது வந்து நியாயமான ஆசையாக இருந்தால் நீங்கள் நினைத்தது அனைத்தையுமே நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக காணப்படும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து வேலை மற்றும் தொழிலில் எதிர்பார்த்த பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். வேலையில் வந்து உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறது, நீங்கள் நினைச்ச இடத்துக்கு உங்களுக்கு மாற்றம் கிடைக்கிறது, சம்பள உயர்வு இந்த மாதிரிலாம் கிடைக்கும். அதே மாதிரி தொழில் வந்து நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு இப்போ தொழில் வந்து விரிவுபடுத்திக்கின்ற அமைப்பு, தொழில் உருவாக்குறது, தொழிலை விரிவுபடுத்துறது, தொழில் மூலியமாக அபரிவிதமான நல்ல ஒரு பணம் வரவு அதிகரிக்கும், பொருளாதாரம் முன்னேற்றம் இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக வந்து பார்த்தோம்னாக்க, இந்த 3ஆம் இடத்தை 5ஆம் முறையை பார்க்கறனால உங்களுடைய சகோதரம், அதாவது உங்களுடைய இளைய சகோதரர் மூலியமாக உங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு காத்திருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் எடுக்கிற எல்லா முயற்சியிலுமே வந்து குருடைய 5ஆம் பார்வை படுறதுனால உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான ஒரு முடிவு காத்திருக்கும். நீங்கள் ஒரு முயற்சி பண்ணீங்கன்னா அந்த முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு அதிர்ஷ்டமாக அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக காணப்படுகிறது. அதே போல் உங்களுக்கு வந்து திருமணம் ஆகாதவருக்கு திருமணம் ஆகும். திருமணம் ஆகி பிரிஞ்சு இருந்தவங்களுக்கு இப்போ வந்து திருமணம் அதை ஒன்று கூடுகின்ற ஒரு காலகட்டம். அது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். திருமணம் ஆகி ஏதாவது கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னாக்கா அவங்களுக்கு வந்து ஒன்று கூடுகின்ற ஒரு அமைப்பு ஆகும். அதே மாதிரி வந்து நண்பர்கள் மூலியமாக ஆதாயம் கிடைக்கும். தொழில் கூட்டாளி மூலியமாக அதிகப்படியான நன்மைகள் நடைபெறும். உங்களுடைய மனோபலம் வந்து அதிகரிக்கின்ற ஒரு காலகட்டம். குரு மூலம் உங்களுக்கு உள்ள அனைத்து விதமான தடைகளும் நீங்க பெற்று நீங்கள் எடுக்கிற எல்லா முயற்சியிலுமே மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சியானது கடகராசிக்கு மன சந்தோஷம் படக்கூடிய வகையில் உடல் ஆரோக்கியம், பொருளாதாரம், வேலை, தொழில், திருமணம், குழந்தை இது போன்ற அனைத்து விதத்திலுமே வந்து ஒரு சாதகமான தரக்கூடிய ஒரு பலனாகத்தான் இந்த கடகராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியானது காணப்படுகிறது.